இந்தியா அடிப்படையில் ஒரு விவசாய நாடு. பெருமளவில் இங்கு குடும்ப பண்ணைகள் இயங்கி வருகின்றன. உலகில் உள்ள மொத்த விவசாய பண்ணைகளில் 87%, அதாவது 500 மில்லியன் எண்ணிக்கையில் குடும்ப பண்ணைகள் செயல்பட்டு வருகின்றன. பல்வேறு வகையான பயிர்களை உற்பத்தி செய்வதும் அவற்றோடு கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு ஆகியவற்றை இணைத்து ஒருங்கிணைந்த விவசாயம் இப்பண்ணைகளில் நடைபெறுவதால் இவை அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. பல நூற்றாண்டுகளாகவே இந்திய விவசாயமானது வானிலை மற்றும் பருவ மாற்றங்களை பொறுத்தே உள்ளது. மாதம் மும்மாறி பொழிந்த காலங்களெல்லாம் மாறிப்போய் தற்பொழுது யூகிக்க முடியாத வானிலை பருவநிலை மாற்றம் விவசாயம் சார்ந்த வாழ்வாதாரத்தை வெகுவாக பாதிக்கிறது. விவசாயிகள் பல தமது நிலத்தை தரிசாக விட்டு விடுவதும் வேறு தொழிலுக்கு மாறிச் செல்வதும் மறுக்க முடியாத உண்மை. சரியான வகையில் பருவ மாற்றங்களையும் நில மற்றும் நீர் வளத்தை பயன்படுத்துவதன் மூலமாக இடர்மிகுந்த வானிலை மாற்றத்தின் விளைவுகளை குறைக்கவும் சாதகமான வானிலை மாற்றத்தின் பயன்களை அதிகரிக்கவும் முடியும். எனவே வானிலை முன்னறிவிப்பு இத்தருணத்தின் முக்கிய தேவை. திண்டுக்கல் மாவட்டம் Kannivadi கிராமத்தின் 10 ஆண்டுகால மழை அளவுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வருடாந்திர மழை அளவு, மழை பெய்யும் நாட்களின் எண்ணிக்கை, குறிப்பிட்ட மாதங்களில் மழை பெய்யும் அளவு ஆகியவை பருவநிலை தொடர்ந்து மாறிக்கொண்டே வருவதை தெள்ள தெளிவாக காட்டுகிறது. வானிலைக்கேற்ற விவசாயத்தில் வேளாண் பெருமக்களை ஈடுபடுத்த மத்திய, மாநில அரசு துறைகள், வேளாண் பல்கலைக்கழகங்கள் மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் உதவி வருகின்றன. நமது நாட்டை பொறுத்தவரை 4 வகையான முன்னறிவிப்புகள் உள்ளன. நிகழ்கால, குறுகிய கால, மத்திய கால மற்றும் நீண்ட கால முன்னறிவிப்பு முறைகளாகும். இந்திய வானிலைத்துறை மாவட்ட அளவிலான 5 நாள் முன்கூட்டிய வானிலை முன்னறிவிப்பினை 612 மாவட்டங்களில் அளித்து வருகிறது.
மண்டல அளவிலான இந்திய வானிலை மையங்களுக்கு இம்முன்னறிவிப்பு அனுப்பப்படுகிறது. இதன் மூலம் 130 வேளாண் வானிலை ஆலோசனை மையங்களுக்கு மீண்டும் அனுப்பப்பட்டு அனைத்து மாவட்ட விவசாயிகள் பயனடையும் வகையில் அறிக்கைகளாக வடிவமைக்கப்பட்டு ஊடகங்கள் மூலம் கொடுக்கப்படுகிறது. எமது மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனமும் இப்பணியில் பங்காற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 2001ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பகுதி தேர்வு செய்யப்பட்டு உள்ளூர் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 5 நாள் இடைநிலை வானிலை முன்னறிவிப்பு வழங்கப்பட்டு வருகிறது. வானிலை முன்னறிவிப்போடு விவசாய ஆலோசனைகளும் கொடுக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வந்து 224 வானிலை மையம் இருக்குது. இதில் வந்து விவசாயிகளாக நடத்தக்கூடிய வானிலை மையம் நமது மையம் மட்டும்தான். இது கன்னிவாடி கிராமத்தில் ரெட்டியார் சத்திர விதை உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலியமாக பராமரிச்சுட்டு வர்றோம். இதுக்கு பார்த்திங்கன்னா MS Swaminathan foundation வந்து நம்ம தொழில்நுட்ப உதவிகள் சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியிலேருந்தும் தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பி டைப் அப்சர்வேஷனில் இருக்க இடைநிலை வானிலை முன்னறிவிப்பு தகவல்களை வந்து விவசாயிகளுக்கு நோட்டீஸ் போர்டுலையும் வாய் வழியாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து செய்திச்சோலைன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கை மூலியமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வாய்ஸ் மெயில்னு சொல்லிட்டு செல்ஃபோன் மூலமாகவும் விவசாயிகளுக்கு இந்த தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா 20 கிலோமீட்டருக்குள்ளே கவரேஜ் ஆகிற தகவல்களை வந்து விவசாயிகளுக்கு சொல்கிறதுனால இங்கே நிறையா விவசாயிகள் வந்து இந்த வானிலை தகவல் மையத்தை பயன்படுத்துகிறாங்க.
தகவல் பலகையில் படித்தவங்க தெரிஞ்சுக்கிட்டு போயிடுவாங்க. அது அப்படி இருந்துமே இது மழை அளவுனா மழை இல்லை மழை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதோட வேகம் எவ்வளவுன்னு கேட்பாங்க. மழையின் மில்லிமீட்டர் எவ்வளவு, காற்றின் வேகம் எவ்வளவுன்னு கேட்பாங்க. அதை வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி இதற்காக நீங்கள் விவசாயத்துக்கு நீங்கள் இப்படி பயன்படுத்தலாம், நீங்கள் மழை பெய்கிற தண்ணி பாய்ச்சறதுக்கோ இல்லாட்டி மருந்தடிக்க பயிர்கள் காய வைக்க தானியங்கள் காய வைக்கிறதுக்காக நாங்கள் தகவல் கொடுத்துருக்கோம். சாகுபடி முதல் அறுவடை வரையான தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அறுவடை முதல்னா தொழில்நுட்பம், உரம் இடுமுறை, களை நிர்வாகம், பூச்சி கட்டுப்பாடு, நோய் கட்டுப்பாடு, இது மாதிரியான தகவல் விவசாயத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
செப்டம்பர் மாதம் கடைசிக்கு மழை வரும்னு தகவல் தெரியுமே உழவு ஓட்டி வச்சுருந்தோம். உழவு ஓட்டி பார் கட்டி வச்சுருந்தோம். அது வந்து விதையும் நட்டு வச்சுருந்ததுனால மழை பெஞ்சு அப்படியே நல்லா முளைச்சி நல்ல முறையில் காய் வந்துக்கிட்டு இருக்குங்க.
இப்போ ஒரு கிராமந்தோறும் ஒரு ஊருக்கும் ஒரு தகவல் பலகை வச்சுருக்காங்க. அதில் அன்னன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்னென்ன, விவசாயிகளுக்கு தேவையான காய்கறி என்ன ரேட்டுக்கு விற்கிதுன்னு சொல்லி, பூ என்ன விலைக்கு விற்கிதுன்னு பூரா வந்து அதில் இப்போ தகவல் பலகை எழுதுவாங்க. அது மாதிரி வானிலை இன்றைக்கி மழை பெய்யும், இன்றைக்கி 48 மணி நேரத்தில் மழை பெய்யும், காற்று அதிகம் வீசும், இவ்வளோ மழை பெய்யும்னு சொல்லி வானிலைன்னு தனியாக ஒரு பிரிவு அதிலே எழுதி ஒட்டிடுறாங்க. அதனால் இங்கே வர்ற விவசாயிக அந்த கடைகளில் தகவல் பலகையை பார்த்து நிறையா பேர் அதை பற்றி ஊரில் தெரிஞ்சுக்கிறாங்க.
நான் பப்பாளி விவசாயம் மட்டும் இல்லாமல் மற்ற மக்காச்சோளம், தென்னை மரம் எல்லாமே நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வானிலை ஆராய்ச்சி மையத்தை தொடர்பு கொண்டு இப்படி மக்காச்சோளம் ஒடிச்சு காய வைக்கணும்னா கூட எங்களுக்கு வெயில் தேவைப்படுற காரணத்தினால அவங்கள்ட்ட கேட்டு தான் நாங்கள் அதை கூட பண்ணுறது, அறுவடை பண்ணுறது கூட. அதே போல் அது மட்டும் இல்லாமல் தென்னை மரம் எங்களுக்கு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது. அந்த கொப்பரை தேங்காய் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே வந்து எங்களுக்கு வெயில் அடிச்சா தான் கொப்பரை தேங்காய், இல்லைன்னா பூசானம் பிடிச்சி அது வேஸ்ட் ஆயிரும். அதே போல் நீர் பாய்ச்சற இதுக்கும் வந்து கேட்போம், இந்த மழை வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா மக்காச்சோளமாகட்டும், இப்போ தென்னை மரமாகட்டும், பப்பாளி ஆகட்டும், எந்த இதுக்குமே நாங்கள் விவசாயத்துக்கு வந்து நீர் பாய்ச்ச மாட்டோம். அதே போல் களை எடுக்கிறதும் அந்த மாதிரி தான். மழை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா காட்டில் வந்து விவசாய நிலங்களில் களை கூட எடுக்க மாட்டோம். ஏன்னா அதை எடுத்து விட்டோம்னா திரும்ப மழை பெஞ்சுன்னா அது அப்படியே திரும்ப களைகள்லாம் அப்படியே தளைஞ்சிரும். அதனால் வந்து அதுவுமே வெயில் அடித்த தெரிஞ்ச உறுதிப்படுத்திக்கிட்டு தான் நாங்கள் களை கூட எடுப்போம்.
காற்றோட அளவு, மழையோட அளவு எல்லாம் அவங்க வந்து 13 விதமான கருவிகள்லாம் வச்சு கண்டுபிடிச்சி எங்களுக்கு சொல்லுவாங்கங்க. அது மூலிமா அதை கேட்டுக்கிட்டு காற்று அதிகமாக இருந்துச்சுனாக்கா நாங்கள் விவசாய வேலைகளெல்லாம் காற்றுக்கு தகுந்த மாதிரி வாழைக்கு முட்டு கொடுக்கறது, மருந்தடிக்கிறதெல்லாம் வந்து இந்த செடியில் படணும்னா 3 கிலோமீட்டர் வேகத்துக்கு கம்மியாக இருந்தால் தான் நம்மளுக்கு எதிர் திசைக்கு வராமல் இருக்குங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாங்க காற்று கம்மியாக இருந்தால் மருந்தடிப்போம் செடி பயிர்களுக்கு. நாற்று போடுறதுக்கெல்லாம் வந்து மழை அளவு கூட இருந்தாங்க நாற்றை 2 நாள் கழித்து போடுவோம். அறுவடை செய்கிறது அதே மாதிரி அதிகமான மழை இருக்குது அப்படின்னாங்கன்னா அறுவடை செய்ய மாட்டோம்.
குறைவானது வந்து 15 டிகிரி வெப்பநிலை, 45 டிகிரி வந்து அதிகமான வெப்பநிலை. இந்த ரெண்டு சீசனில் இடைப்பட்ட காலத்தில் பார்த்திங்கன்னா நோய் வராது. இந்த தாக்குதல் இருக்கும்போது நம்ம குறைவான வெப்பநிலை இருக்கும்போதும் அதிகமான வெப்பநிலை இருக்கும்போதும் கண்டிப்பாக பயிருக்கு வந்து சேதம் வரும். இப்போ இந்த வெப்பநிலை அதிகமாக இருக்குது, இதுக்கு வந்து நமக்கு முன்கூட்டியே வந்து தடுப்பு முறைகள்லாம் பயன்படுத்தி விவசாயிகள் பயன்படுற மாதிரி வச்சுருக்கோம்.
இந்த மாதிரி சாறு உறிஞ்சும் பூச்சிகள்லாம் வந்து அதிகமாக வந்து இந்த மேகமூட்டத்துக்கு வந்து அதிகமாக காணப்படுதுங்க. இதெல்லாம் வந்து இந்த விவசாய அறிவியல் மையம் மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மருந்து அடிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மூலியமாக கேட்ட பின்னாடி தாங்க நாங்கள் மருந்துகள்லாம் யூஸ் பண்ணுறோம்.
இப்போ வந்து இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் வந்து அவரை செடிக்கு வந்து அதிகமான பனிப்பொழிவு இருந்தால் அவரை வந்து அதிகமாக ஈல்டு வரும். ஆனால் மேகமூட்டமாக இருந்துச்சுன்னா நோய் தாக்கங்கிறது அதிகமாக வந்துடும். அதாவது இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த புழு வந்து இப்போ மேகமூட்டமாக இருந்துச்சுன்னா வந்துடும். ஆனால் அதே வந்து இப்போ நல்லா வெயில் அடித்து நல்லா பனி அடிச்சுன்னா இந்த மாதிரி இது வராது, நல்லா இப்படி நல்லா நல்லபடியாக இருக்கும். அதுக்காக நம்மளுக்கு வந்து வந்து இன்றைக்கி வந்து வானிலை வந்து மேகமூட்டமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு வந்து இன்னும் 2 நாளைக்கு இருக்கும், 1 நாளைக்கு இருக்கும், மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகளை இப்போ மழைப்பொழிவு பெய்கிற டயத்தில் மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது செடிகளுக்கு. அப்போ வந்து பணம் வந்து நம்மளுக்கு லாஸ் வீணாயிரும். அதுக்காக அதில் பொறுத்து நாங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளை யூஸ் பண்ணுறதுக்கு வானிலை தகவல் மையம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த மக்காச்சோளம் வந்து ஆவணி மாதம் கடைசிக்கு ஒரு 25ஆம் தேதி புரட்டாசி காட்டுக்கு முன்னாடியும் ஆவணி கடைசிக்குமா நடவு நட்டுருக்கான். நடவு நட்டுருக்கிறதுல வந்து 45வது நாள்னால் கார்த்திகை 15 தேதிக்கு முதல்ல விதை உரம் போட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அந்த 45வது நாளைக்கு முன்னாடியே வந்து வானிலை அறிக்கை தெரிஞ்சதுனால நம்ம முன்னாடி ஒரு 35வது நாளே உரத்தை வாங்கி முன்னாடியே களையை கொத்தி அதை போட்டு மூடி வச்சிடறோம். இயற்கையாகவே மழை பெஞ்சதுனால அது உரத்தை வந்து பயிர் எடுத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது அட்வான்ஸாக நம்ம வந்து என்னென்னா மழை பெய்யக்கூடிய காலங்களை தெரிஞ்சதுனால வானிலை அறிக்கையை தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பண்ணியிருக்கோம்.
Kannivadi வானிலை ஆராய்ச்சி இதன்படி தகவல் படி நெல் திருந்திய நெல் சாகுபடி பண்ணியிருந்தோம். குறைஞ்ச தண்ணீரில் வருஷ நடவு நட்டு நல்ல மகசூல் 15 சென்ட்டுக்கு 550 கிலோ வரைக்கும் மகசூல் எடுத்திருந்தோம். நல்ல முறையாக மகசூல் வந்துச்சு.
எங்களுக்கு இந்த வானிலை தெரிஞ்சுட்டு வந்ததுலேருந்து எங்களுக்கு புழு நாங்கள் மல்பெரி பட்டுப்புழுவுக்கு அதிக தழை அதை சாப்பிடுங்க. ஒரு 10 நாளைக்கு மேலே ஆனால் அப்போங்க எங்களுக்கு மழை நாளைக்கு 2 நாள் வரும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் தழையை சேமித்து வச்சுக்கணும். அறுத்து கொண்டாந்து ஈர சாக்கு நனைச்சி மூடி வச்சுக்குவோம். அப்படி இல்லாட்டி மழை பெஞ்சு ஈரம் அதிகம் ஈரத்தலை போட்டோம்னாலும் புழு ஜுரம் மாதிரி வந்து இதாயிரும். அதனால் எங்களுக்கு ஈரம் இல்லாமல் இருக்கறனால அந்த மழை வர தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் கேட்டுக்கிட்டு வந்து நாங்கள் அறுத்து சேமித்து வச்சுக்குவோம்.
ஆனால் மழை பெய்யும்னு முன்னெச்சரிக்கையாக வானொலியில் சொல்லிடுவாங்க. நாங்கள் அதை வச்சு மாட்டுக்கு தீனி தயார் பண்ணணுமா, வைக்கப்புல் வாங்கணுமா, அதை வச்சு அதை பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிறதா, அந்த இப்போ மாட்டுக்கு என்னென்ன உணவு கொடுக்குறோமோ அதெல்லாம் வாங்கி நாங்கள் எச்சரிக்கையாக வச்சுக்குவோம். மழையில் தீனி எதையும் நனைய விட மாட்டோம். இந்த மழை காலத்தில் வந்து மாடு நனைஞ்சா காய்ச்சல் வந்துடும், அது நனையாமல் வச்சுக்குவோம்.
மழை காலத்தில் என்ன நோய் தாக்குதல், வெயில் காலத்தில் என்ன நோய் தாக்குது அப்படிங்கிறதையும் எங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அது மூலியமாக வந்து நாங்கள் முன்னெச்சரிக்கையாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நோய்களுக்கு தகுந்த மாதிரி சில தடுப்பூசிகள் வந்து நாங்கள் முன்னெச்சரிக்கையாக போட்டுக்கிறோம். போட்டுக்கிறதுனால வந்து மாடு வந்து இப்போ நாங்கள் நல்ல பராமரிப்புக்கு கொண்டு வந்துட்டோம். ஒரு அந்த நோய் தாக்குதல் இல்லாமல் நாங்கள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ.
இந்த வானிலையில் என்ன நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த காற்றடிக்கிற சமயத்தை வச்சு இந்த பூச்சி நோய்களை நம்ம கண்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று வடமேற்குலேருந்து அடிக்கும்போது இப்போ என்ன செய்யணும்னா நோயோட தாக்குதல் கூட வரும், நைட்டு பனி கூட வரும். இந்த கிளைமேட் அடிக்கும்போது காடு உணராது. அப்படி இந்த குளிர் காற்று அடிக்கும்போது பூமி ஈரம் இருக்கும். அப்போ வந்து அந்த பங்கஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு மருந்தடிக்கலாம். நமக்கு நல்லா வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தக்கன சில முடிவுகளை மாற்றி வைக்கலாம். தண்ணி பாய்ச்சலாம். தண்ணி இன்றைக்கி இல்லை மழை அஞ்சு சாரல் விழுகும், ஒரு 10 மில்லிமீட்டர் மழை பெய்யும்னா 10 மில்லிமீட்டர் மழை பெஞ்சால் நம்ம காட்டுக்கு போதும், தேவையில்லை. அதுக்காண்டி நம்ம தண்ணி பாய்ச்சுற வேலையை குறைச்சி வைக்கலாம். அந்த மாதிரி சில சில சின்ன சின்ன தகவல்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். தகவலை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். நிச்சயமாக பயன்படுத்தினோம்னா தான் நம்ம அதோடைய நமக்கு தெரியும், நமக்கு இல்லைன்னா தெரியாது. அதனால் இந்த மாதிரி நோய் பூச்சிகளை நம்ம வந்து இந்த காலநிலையை அறிஞ்சு நம்ம எடுத்து நம்மளுடைய நிலத்தில் பயன்படுத்தினோம்னா நிச்சயமாக விவசாயத்துக்கு உள்ள இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம அந்த கோவப்படுறதை குறைச்சிக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ வெதர் ஸ்டேஷன் இருக்கிறனால நாங்கள் வந்து ஒவ்வொன்றும் கேட்டு அட்வான்ஸாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அப்புறமா வந்து அவங்க வந்து எவ்வளோ மழை பெஞ்சிருக்குதுன்னு சொல்லி நாங்கள் போய் கேட்போம். இப்போ வந்து அவங்க வந்து இப்போ போய் கேட்டோம்னா 25 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்குது, 50 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து எங்கள் பாரம்பரியமாக வந்து இப்போ கிராமங்களில் வந்து நம்ம குத்துற உரல் இருக்குங்க, நம்மள சோளம் கம்பு குத்துற உரல், அந்த உரல் வந்து நிறைஞ்சுன்னா நிரம்பி வழிஞ்சதுன்னா 25 மில்லிமீட்டர் மழை, அது எங்கள் இதில் வந்து உழவு மழை அப்படிம்பாங்க. அப்போ வந்து அவங்க அளவு என்ன சொல்லியிருக்க, பெஞ்ச அளவு என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு எவ்வளோ மழை பெஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி நாங்களே டெஸ்ட் பண்ணிக்குவோம். மேக்ஸிமம் 99% வந்து சரியாக தான் இருக்குது.
இந்த விவசாய ஆராய்ச்சி மையத்தை நாங்கள் வந்து கேட்டு கேட்டு செய்கிறதுனால எங்களுக்கு வந்து நிறையா நன்மைகள் நடக்குதுங்க.
எங்களுக்கு வந்து அந்த வளங்கொண்டான் வேளாண்மையில் இருக்க வானிலை மைய தகவல் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்து எது தேவைன்னா அவங்கள்ட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டு எப்படி இருக்குது, மழை வருமா, எப்படி இருக்குன்ற தகவல் பூரா நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்குவோம்.
எங்கள் ஏரியா விவசாயிகளுக்கு இந்த வானிலை ஆய்வு மையம் இருக்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுல நான் மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிறேன்.
எமது மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் தமிழ்நாட்டில் உள்ள திருவையாறு பகுதியில் கிராம அறிவு மையம் அமைத்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் உள்ளூர் விவசாய அமைப்பு ஆகியவற்றிலிருந்து வானிலை தகவல்களை பெற்றுக்கொண்டு விவசாயிகளுக்கு தேவையான வானிலை முன்னறிவிப்புகளையும் ஆலோசனைகளையும் குரல் வழி செய்தியாக வழங்கி வருகிறது.
MS Swaminathan ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கும் தகவல். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்கிறதுனால நம்ம பகுதியில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால எள் வயல்களில் வடிகால் வாய்க்கால்களை உடனடியாக அமைச்சு வயலில் நீர் தேங்காம மழை நீரை வடிகட்டணும். சரியான முறையில் வடிகால் வசதி செய்தால்தான் எள் பயிரை காப்பாற்ற முடியும். வடிகால் அமைத்து மகசூல் இழப்பீட்டை குறைக்குமாறு கேட்டுக்கிறோம்.
இப்போ நாங்கள் MS Swaminathan ஃபவுண்டேஷனில் வந்து எங்களுக்கு இந்த வானிலை மெசேஜ்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மெசேஜ்னால இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் குருவை நட்டுட்டு அறுக்க போகிற டயத்தில் இத்தனை நாளைக்கு அப்புறம் கரெக்டாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் அறுவடையும் கொஞ்சம் வேகமாக எவ்வளோ முடிக்கணுமோ ஹார்ட்வேர்ஸும் நாங்கள் சரசரன்னு வேகமாக முடித்தோம். அதனால் வந்து பெரும்பாலான பகுதிகள் நாங்கள் அறுத்துட்டு ரொம்ப ஒரு 100 ஏக்கர் நட்டுருக்கோம்னா ஒரு 75 ஏக்கர் 80 ஏக்கர் நாங்கள் அறுவடை ஆகிடுச்சு. அந்தளவுக்கு எங்களுக்கு அதில் ஒரு பயன் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரும்ப இப்போ சம்பா நாங்கள் லாஸ்ட் சம்பா நாங்கள் இப்போ விதை போடும் போதும் அதே மாதிரி தான் இந்த இதுலேருந்து குறிப்பிட்ட தேதிக்குள்ளே மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த நாற்று விடுறத கொஞ்சம் டிலே பண்ணி அந்த மழைக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து நாற்று விடவே ஆரம்பித்தோம். அடுத்தது ரெண்டாவது எங்களுக்கு இந்த பனிப்பொழிவு, அது பார்த்திங்கன்னா அந்த பனிப்பொழிவுக்கும் கரெக்டான டயத்தில் எங்களுக்கு மருந்து சொல்லிடுறாங்க அங்கேருந்து MSRFலேருந்து, இந்த டயத்தில் பனிப்பொழிவு வரப்போகுது, நீங்கள் அதுக்கு இந்த மாதிரி மருந்து நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கல் நேம் சொல்லிடுறாங்க.
இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து உரமெல்லாம் போடுறதே கிடையாதுங்க. பூச்சி மருந்து அடிக்கிறது கிடையாது. ஆனால் இங்கே வர்ற தகவல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி மழை பெய்யுதுன்னா இன்றைக்கி நம்ம இயற்கை உரங்கள் போடுறதெல்லாம் அன்றைக்கி கொஞ்சம் நிப்பாட்டி இருந்து மறுநாள் மறுநாள் போடுவேன்.
நாங்கள் வந்து ஆடு மாடு வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். மாட்டுக்கு வந்து மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் ஆரம்பிக்கிறதால வந்து நோய்கள் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால சாமிநாதன் ஃபவுண்டேஷன்லேருந்து அறிவுரைகள் சொன்னாங்க. அதுபடி நாங்கள் வந்து பின்பற்றி நடந்துக்கிட்டோம். நடந்ததுனால நிறைய மாடுகள் வந்து இழப்பு இல்லாமல் காப்பாற்ற முடிஞ்சுது.
இப்போ எங்கள் கிராமத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உழவர் மையம் இருக்குது. நாங்கள் தெரிஞ்சுக்கிற சில விஷயங்களை வந்து எங்களுக்குள்ளே பகிர்ந்துக்கிறோம், இல்லை ஈவினிங் டயத்தில் நின்று பேசிக்கிறோம். சில பகுதியில் அது வந்து மாதிரிலாம் செய்ய மாட்டேறதுக்கு வேலை இல்லை. ஒருத்தருக்கு தெரிஞ்சு அவங்க மட்டும் அந்த பயன் அடைஞ்சிட்டு அப்படியே விட்டுறாங்க.
ஏர்பிடிக்கும் கைகள் கணிப்பொறியையும் இயக்க வேண்டும் என்று பசுமை புரட்சியோடு அறிவு புரட்சிக்கும் வித்திட்ட எமது பேராசிரியர் மாசா சுவாமிநாதன் ஐயா அவர்கள் வலியுறுத்தும் வானிலைக்கேற்ற விவசாயம் என்பதன் தேவையை கண்கூடாக காண முடிகிறது. இனிவரும் காலங்களில் குடும்ப பண்ணைகள் வெற்றிகரமாக செயல்படுவதற்கு வானிலை முன்னறிவிப்பும் அதனோடு தொடர்புடைய விவசாய மற்றும் கால்நடை பராமரிப்பு முறைகளும் அத்தியாவசியமானவை என்பதில் சிறிதும் ஐயமில்லை.
உரம் மருந்து மற்ற எல்லாமே வாங்கிடலாம். வானிலைங்கிறது வாங்க முடியாத ஒரு இயற்கை. அதை வந்து காலகாலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது.
இந்தியா அடிப்படையில் ஒரு விவசாய நாடு. பெருமளவில் இங்கு குடும்ப பண்ணைகள் இயங்கி வருகின்றன. உலகில் உள்ள மொத்த விவசாய பண்ணைகளில் 87%, அதாவது 500 மில்லியன் எண்ணிக்கையில் குடும்ப பண்ணைகள் செயல்பட்டு வருகின்றன. பல்வேறு வகையான பயிர்களை உற்பத்தி செய்வதும் அவற்றோடு கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு ஆகியவற்றை இணைத்து ஒருங்கிணைந்த விவசாயம் இப்பண்ணைகளில் நடைபெறுவதால் இவை அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. பல நூற்றாண்டுகளாகவே இந்திய விவசாயமானது வானிலை மற்றும் பருவ மாற்றங்களை பொறுத்தே உள்ளது. மாதம் மும்மாறி பொழிந்த காலங்களெல்லாம் மாறிப்போய் தற்பொழுது யூகிக்க முடியாத வானிலை பருவநிலை மாற்றம் விவசாயம் சார்ந்த வாழ்வாதாரத்தை வெகுவாக பாதிக்கிறது. விவசாயிகள் பலர் தமது நிலத்தை தரிசாக விட்டு விடுவதும் வேறு தொழிலுக்கு மாறிச் செல்வதும் மறுக்க முடியாத உண்மை. சரியான வகையில் பருவ மாற்றங்களையும் நில மற்றும் நீர் வளத்தை பயன்படுத்துவதன் மூலமாக இடர்மிகுந்த வானிலை மாற்றத்தின் விளைவுகளை குறைக்கவும் சாதகமான வானிலை மாற்றத்தின் பயன்களை அதிகரிக்கவும் முடியும். எனவே வானிலை முன்னறிவிப்பு இத்தருணத்தின் முக்கிய தேவை. திண்டுக்கல் மாவட்டம் Kannivadi கிராமத்தின் 10 ஆண்டுகால மழை அளவுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வருடாந்திர மழை அளவு, மழை பெய்யும் நாட்களின் எண்ணிக்கை, குறிப்பிட்ட மாதங்களில் மழை பெய்யும் அளவு ஆகியவை பருவநிலை தொடர்ந்து மாறிக்கொண்டே வருவதை தெள்ள தெளிவாக காட்டுகிறது. வானிலைக்கேற்ற விவசாயத்தில் வேளாண் பெருமக்களை ஈடுபடுத்த மத்திய, மாநில அரசு துறைகள், வேளாண் பல்கலைக்கழகங்கள் மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் உதவி வருகின்றன. நமது நாட்டை பொறுத்தவரை 4 வகையான முன்னறிவிப்புகள் உள்ளன.
நிகழ்கால, குறுகிய கால, மத்திய கால மற்றும் நீண்டகால முன்னறிவிப்பு முறைகளாகும். இந்திய வானிலைத்துறை மாவட்ட அளவிலான 5 நாள் முன்கூட்டிய வானிலை முன்னறிவிப்பினை 612 மாவட்டங்களில் அளித்து வருகிறது. மண்டல அளவிலான இந்திய வானிலை மையங்களுக்கு இம்முன்னறிவிப்பு அனுப்பப்படுகிறது. இதன் மூலம் 130 வேளாண் வானிலை ஆலோசனை மையங்களுக்கு மீண்டும் அனுப்பப்பட்டு அனைத்து மாவட்ட விவசாயிகள் பயனடையும் வகையில் அறிக்கைகளாக வடிவமைக்கப்பட்டு ஊடகங்கள் மூலம் கொடுக்கப்படுகிறது. எமது மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனமும் இப்பணியில் பங்காற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 2001ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் Kannivadi பகுதி தேர்வு செய்யப்பட்டு உள்ளூர் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 5 நாள் இடைநிலை வானிலை முன்னறிவிப்பு வழங்கப்பட்டு வருகிறது. வானிலை முன்னறிவிப்போடு விவசாய ஆலோசனைகளும் கொடுக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வந்து 224 வானிலை மையம் இருக்குது. இதில் வந்து விவசாயிகளாக நடத்தக்கூடிய வானிலை மையம் நமது மையம் மட்டும்தான். இது Kannivadi கிராமத்தில் ரெட்டியார் சத்திர விதை உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலியமாக பராமரிச்சுட்டு வர்றோம்.